வேண்டும் என்று சிந்தித்து பார்த்து ஜெபத்துக்குள் நாம் உள் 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 செல் வேண்டும் என்று அழகாக எடுத்து இயம்புகின்றார். நாம கடந்த மாதம் பதினான்காம் தேதி விபூதி புதனை ஆரம்பித்தோம். விபூதி புதன் இந்த தவக்காலத்தை விபூதி புதனோடு ஆரம்பித்த போது நாம் என்ன சொல்லி ஆரம்பித்தோம்? மூன்று காரியங்கள் செய்வதாக. ஒன்று நோன்பு, இரண்டாவது பிறர் நல சேவை, மூன்றாவது இறை வேண்டல் ஜெபம். இந்த ஜெபம் என்பது தவக்காலத்தில் செய்யப்படக்கூடிய செயல்களில் ஒன்றாக, அடிப்படையான ஒன்றாக இருக்கின்றது. அந்த ஜெபத்தை தான் ஜெப ஆண்டாக அறிவித்து இந்த ஆண்டு முழுவதும் நாம் ஜெபிக்க வேண்டும் என்று திருத்தந்தை நமக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் நமது தல திருஅவை வளருகிறது என்றால் இந்த நம்பிக்கையை உணரக்கூடிய மக்களாக, நம்பிக்கையை தெரிந்த மக்களாக, நம்பிக்கையை வாழக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். எனவே என் அன்பு மக்களே, நாம் ஜெபத்திற்கு நம்மையே உட்படுத்தும் போதுதான் இறை வார்த்தையை அந்த அந்த பக்தியோடு இறை உணர்வோடு வாசிக்கும் போதுதான் அந்த ஆண்டவருடைய வெளிப்பாட்டை நாம் உணர முடியும். ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். அந்த வெளிப்பாட்டை உணரும் போது நம்மை அறியாமலேயே நமது அறிவுக்கு அப்பாற்பட்டு, நமது சக்திக்கு அப்பாற்பட்டு பல உண்மைகளை உண்மைகளை தந்து அந்த உண்மைகளை அறிவதோடு மட்டுமல்ல, அந்த உண்மைகளை வாழ்வாக்குவதற்கும் ஆண்டவர் நமக்கு தந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த பின்னணியில் இந்த நம்பிக்கையை தான் வாழ வேண்டும் என்று நம்முடைய பங்கு அளவிலே பல செயல்பாடுகளை செய்கின்றோம். அப்படி என்றால் விவிலியம் அறிந்திருக்க வேண்டும், திருப்பலியில் கலந்து கொள்ள வேண்டும், நாம் இரு திரு அவை கொடுக்கின்ற படிப்பினைகள்லாம் தெரிந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற போது கொண்டாட்டம் பொருளுள்ள வகையில் இருக்க வேண்டும். அந்த கொண்டாட்டத்தில் பொருளுள்ள வகையில் கலந்து கொள்ள வேண்டும். அந்த கலந்து கொண்டு வாழ வேண்டும் என்று சொல்லுகின்ற போது திரு அவை கொடுக்கின்ற அந்த கொண்டாட்டத்தை, ஜெபத்தை அறிந்த மக்களாக இருக்க வேண்டும். அறிந்த மக்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற போது நாம் பெரியவர்களாகிய நமக்கு நம்முடைய பெற்றோர்கள் அழகாக ஜெபத்தை சொல்லிக் கொடுத்து கோவிலுக்கு அழைத்து வந்து பக்தி முயற்சிகளில் நம்மை ஈடுபட வைத்தார்கள். நமது பிள்ளைகளுக்கு அதை செய்ய நாம் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டிருக்கின்றோம். நமது பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்ற போது பங்கு அளவில் பலவிதமான முயற்சிகள் நாம் எடுக்கின்றோம். அந்த முயற்சிகளில் ஒன்றாக இருப்பது எது? மறைக்கல்வி. மறைக்கல்வி என்பது மிக மிக அவசியமாக கிறிஸ்துவ வாழ்வின் அடித்தளமாக இருக்கின்றது. இந்த நம்ம பிள்ளைகள் எல்லாம் முக்காவாசி ஏறக்குறைய எண்பது தொண்ணூறு சதவீத குழந்தைகள் எங்கு படிக்கிறார்கள்? மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி, என்னென்ன இன்னும் இன்டர்நேஷனல் ஸ்கூல் என்னெல்லாமோ பேர் வச்சுட்டு இங்கெல்லாமோ அனுப்பி எல்லாம் படிச்சுட்டு வராங்க. அந்த பள்ளிகளில் இந்த நல்லொழுக்கமோ அந்த மறைக்கல்வியோ நடத்தப்படுவது கிடையாது. அப்படி என்றால் நல்ல அங்கு அறிவை கொடுக்கிறார்கள், ஓகே, அறிவை கொடுக்கிறார்கள். ஆனால் நல்ல ஒழுக்கத்தை எங்க கற்றுக்கொள்வது?
எங்கே இறை ஞானத்தை பெறுவது, அது கொடுக்கின்ற இடமாகத்தான் இங்க இந்த பங்கு தளமும் அமைகின்றது. இந்த பங்கு தளத்தில் கொடுக்கப்படுகின்றதை நாம் பயன்படுத்தும் போது, நமது பிள்ளைகளை அனுப்பி வைத்து பிள்ளைகளை நாம் உருவாக்கும் போது நமது பிள்ளைகளுக்கு நாம் அறிவையும் கொடுக்கிறோம், ஞானத்தையும் கொடுக்கிறோம், சம்பாதிக்க கற்றுக் கொடுக்கிறோம், வாழவும் கற்றுக் கொடுக்கிறோம். பல வேளைகளில் சம்பாதிக்க கற்றுக் கொடுத்தால் மட்டும் போதும் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். சம்பாதிக்க வேண்டும், ஆனால் எப்படி வாழ வேண்டும் என்று நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதை கொடுக்கக்கூடியது வந்து ஆன்மீகத்தை மையப்படுத்தி இருக்கிறது என்று சொல்லுகின்ற போது இந்த செயல்பாடுகளில் நாம் இணைந்து செய்ய வேண்டும். இந்த செயல்பாடுகளில் நாம் நுழையும் போது பங்கு அளவில் பல செயல்பாடுகள் செய்யப்படுகின்றன. ஆனால் பங்கு தந்தை அந்த பங்கின் தலைவராக இருந்து எல்லா செயல்பாடுகளையும் ஒருங்கிணைப்பவராக இருக்கின்றார். குழந்தைகளை நாம் மறைக்கல்விக்கு அனுப்புவதோடு மட்டுமல்ல, பங்குகளில் நடக்கின்ற எல்லா செயல்பாடுகளிலும் நாமும் பங்கெடுத்து ஒருங்கிணைந்த திருஅவையாக எல்லா செயல்களிலும் நாம் ஈடுபடக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். நாம் ஒவ்வொருவருமே திறமையுடையவர்களாக இருக்கின்றோம். கடவுள் நமக்கு பல அரும் பெரும் கொடைகளை நமக்கு தந்திருக்கின்றார். இன்று நமது பிள்ளைகளுக்கு உறுதி பூசல் கொடுக்கின்றோம். உறுதி பூசல் என்பது என்ன? நம்முடைய நம்பிக்கை வாழ்வின் முழுமையை காட்டுகின்றது. அந்த முழுமை நாம் வாழ்ந்து அனுபவித்ததை நமது பிள்ளைகளுக்கு இன்று நாம் கொடுக்கின்றோம். தூய ஆவியானவருடைய வருகைக்காக அவருடைய கொடைகளை நாம் கொடுக்கின்றோம். இந்த கொடைகள் ஏழு என்று சொன்னாலும் ஏழு கொடைகள் இருக்கின்றன. ஆனால் அந்த ஏழு மட்டும் அல்ல. பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை எடுத்து வாசிப்போமே என்றால் எத்தனையோ தூய ஆவியினுடைய கொடைகளை பற்றி பவுலடிகளார் எழுதுகின்றார். ஒருவருக்கு பேச்சும் திறமை, பேச்சு பேசும் திறமை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு ஒருவருக்கு அறிவு சார்ந்த நிலைமை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு சிலருக்கு ஞானம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு சிலருக்கு நிர்வகிக்கக்கூடிய தன்மை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒருவருக்கு போதிக்கும் தன்மை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒருவருக்கு பல மொழிகளில் பேசக்கூடிய தன்மை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு சிலருக்கு அந்த பல மொழியில் பேசுவதை அறிந்து பிறருக்கு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது என்று அவர் சொல்லிக்கிட்டே போறார். நிறைய திறமைகள் இருக்கு. அதே எபேசியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரத்தில் பார்ப்போமே என்றால் பவுலடிகளார் மீண்டும் சொல்லுவார். என்ன சொல்லுவார் என்றால், ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய தேவைக்கு ஏற்ப, இறைவனின் திட்டத்திற்கு ஏற்ப ஒவ்வொருவருக்கும் கொடைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. கொடை இல்லாமல் யாரும் இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப, மக்களுடைய தன்மைக்கு ஏற்ப கொடைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லுகின்ற பவுலடிகளார் மீண்டும் சொல்லுவார், இந்த கொடைகள் கொடுக்கப்பட்டிருப்பது என்பது மக்களை வாழ வைக்க, சமூகத்தை முன்னேற்ற, பிறருடைய வாழ்வை உயர்த்த. நான் இன்று ஒரு தூய ஆவியினால் ஒரு கொடையை பெற்றிருக்கிறேன் என்றால் அதை பிறரோடு பகிர வேண்டும், பிறருடைய முன்னேற்றத்திற்கு பயன்படுத்த வேண்டும். அதுபோல் நீங்கள் உங்களிடம் ஒரு கொடை இருக்கிறது என்றால் பிறருடைய வாழ்வுக்கு அதை பயன்படுத்த வேண்டும். அப்படி என்றால் இந்த தல திருஅவையை கட்டி எழுப்புவதற்கு நாம் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்ற கொடையை பிறரோடு பகிர்ந்து அதை பயன்படுத்தி அந்த இறை திட்டத்திற்கு ஏற்ப தல திருஅவையை கட்டி எழுப்பும் போது அங்கு நமது நம்பிக்கை வாழ்வு மேலோங்கி நிற்கின்றது. எனவே என் அன்பு மக்களே, நாம் நம்பிக்கை பெற்றிருக்கின்றோம், சந்தேகமே கிடையாது. ஆனால் அந்த நம்பிக்கை வாழ்வு என்பது யாரும் தனித்து தனது நம்பிக்கையை வாழ முடியாது. ஏனெனில் நாம் ஒரு மக்களாக, ஒரு குழுவாக நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனக்கு நீங்கள் தேவை, உங்களுக்கு நான் தேவை, இவருக்கு அவர் தேவை, அவருக்கு இவர் தேவை. அப்படி என்றால் இந்த அதுபோல நம்முடைய நம்பிக்கை வாழ்விலும் ஒருவர் ஒருவருக்கு உறுதுணையாக இருந்து ஒருவர் மற்றவருடைய நம்பிக்கையில் வாழ கை கொடுக்கின்ற போது, வளர்த்து விடும் போது அந்த நம்பிக்கையில் நாம் வளர்கின்றோம். அந்த பயணம் எப்படி செல்கிறது என்று பார்க்கின்ற போது இரண்டாம் வத்திக்கான் சங்கம் சொல்லும், லூமன் ஜென்சியம் என்ற ஏட்டிலே சொல்லும், நாம் பயணமாகும் திரு அவையாக இருக்கின்றோம். நமது பயணம், இந்த நம்பிக்கையின் பயணம் எப்போது நிறைவு பெறும் என்றால் நாம் ஆண்டவரை இயேசுவை நேருக்கு நேராக சந்திக்கும் போது நிறைவு பெறும். அந்த நிறைவு பெறும் மட்டும் இந்த நம்பிக்கையில் வளர வேண்டும். நிறைவு பெறும் மட்டும் ஒருவர் ஒருவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும். உதவி என்று சொல்லுகின்ற போது பணம் மட்டுமல்ல, நம்பிக்கையில் வளர்வதற்கு உதவி செய்ய வேண்டும். அவர்கள் நல்ல கிறிஸ்துவ வாழ்வு வாழ்வதற்குரிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க வேண்டும். நம்மால் இயன்ற பல நிலைகளில் நாம் உதவி செய்யும் போது நாம் எல்லோரும் இணைந்து வளருகிறோம். ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் நாம் பொறுப்புள்ளவர்களாக வாழுகின்றோம். அப்படி என்றால் இதை வளர்த்தெடுக்கத்தான் திரு அவையில் பல நிலைகளில் பல செயல்பாடுகள் இருக்கின்றன. அது வின்சென்ட் பால் சபையாக இருக்கலாம், மரியாயின் சேனையாக இருக்கலாம், இளை இளைஞர் அமைப்பாக இருக்கலாம், இளம் பெண்கள் அமைப்பாக இருக்கலாம், அல்லது அன்பியமாக இருக்கலாம். அன்பியம் நமது வாழ்வின் அந்த ஆதி கிறிஸ்துவருடைய வாழ்வை கொண்டு கொண்டு வரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அப்படி என்றால் நாம் அந்த கூட்டங்களில் கலந்து எல்லோரும் இணைந்து பகிர்ந்து வாழும் போது உண்மையிலேயே நாம் பெற்றிருக்கின்ற நம்பிக்கையை பகிர்கிறோம். அந்த நம்பிக்கையை நாமும் வாழுகிறோம், பிறரையும் வாழ வைக்கின்றோம்.
அந்த நிலையில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொல்லுவது போல இணைந்து பயணிக்கும் ஒருமித்த திருஅவையாக இருக்கிறோம் என்று சொல்லுகின்ற போது எல்லோரும் இணைந்து இந்த திரு அவையை கட்டி எழுப்ப நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அன்பு மக்களே, நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த உலகத்தில் எத்தனையோ மக்கள் இருக்க நம்மை திருமுழுக்கின் வழியாக அவர் தனது மக்களாக தேர்ந்தெடுத்திருக்கின்றார். அப்படி என்றால் அந்த பெற்றிருக்கின்ற அழைப்புக்கு நம்மையே நாம் தயாரிக்க, பெற்றிருக்கின்ற அழைப்புக்கு நம்மையே நாம் தகுதி உள்ளவர்களாக்க நம்முடைய செயல்பாடுகளின் வழியாக முயற்சி எடுக்கின்ற போது கடவுள் நிறைந்த ஆசிரியை கொடுப்பவராக இருக்கின்றார். இதைத்தான் புனித அகஸ்தினார் சொல்லுவார், ஆண்டவரை நோக்கி நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் ஆண்டவர் உன்னை நோக்கி இரண்டு அடி எடுத்து வைத்து வருகிறார் என்று சொல்லுவார். ஆனால் இரண்டு அடி எடுத்து வைக்க வைத்து வருகின்ற கடவுள் நாம் ஒரு அடி எடுத்து வைக்கும் மட்டும் காத்து கொண்டு இருக்கிறார். நாம் ஊதாரி மைந்தன் உவமையை நாளைக்கு வாசிக்க இருக்கின்றோம். அந்த ஊதாரி மைந்தன் அல்லது மைந்தன் பிரிந்து சென்ற போது அவன் வருவான், வந்தபோது ஆண் அந்த தந்தை ஓடி சென்று கட்டி பிடித்து எல்லாவற்றையும் கொடுத்தார். ஆனால் அவன் வரும் மட்டும் காத்திருந்தார். அவன் வர வேண்டும் என்று விரும்பினார். வந்த பிறகு எல்லாம் செய்யவும் விரும்பினார். கடவுள் காத்து கொண்டிருக்கிறார். நாம் கொஞ்சம் நமது பார்வை அவர் பக்கம் திருப்பும் போது நம்மை ஓடி வந்து அணைப்பவராக, அன்பு செய்பவராக, இரக்கம் காட்டுபவராக, இறை அருளால் நிரப்புபவராக அவர் இருக்கின்றார். இதை உணரும் போதுதான் இந்த நம்பிக்கையின் உச்சகட்டமாக இருப்பதுதான் இந்த இன்று நமது பிள்ளைகளுக்கு கொடுக்க இருக்கின்ற இந்த தூய ஆவியானவர். இந்த தூய ஆவியானவரை பற்றி நாம் நிறைய பேசலாம். சுருக்கமாக நான் சொல்ல விரும்புவது, இன்றைய காலகட்டத்தில் நாம் எப்படியும் வாழலாம், எனக்கு மகிழ்ச்சி கொடுத்தால் போதும், நான் சந்தோஷமாக இருந்தால் போதும், எப்படியும் வாழலாம், எப்படியும் சம்பாதிக்கலாம், நான் சந்தோஷமாக இருப்பதற்கு பணம் தேவை, அதை எப்படியும் சம்பாதிக்கலாம் என்று இந்த சமூகம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற போது நாம் நாம் இப்படித்தான் வாழ வேண்டும், உண்மைக்கு சான்று பகர வேண்டும், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், எல்லாவற்றையும் எனக்கென்றே வைத்துவிடக் கூடாது, பிறரை நோக்கி திருப்பி பிறர் மீது அக்கறை கொண்டு வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற போது நாம் விரும்பினாலும் செய்வதற்கு உரிய சக்தியை பெறாத மக்களாக இருக்கின்றோம். அங்கு நமக்கு உறுதுணையாக வருபவர் தான் தூய ஆவியானவர். தூய ஆவியானவர் நம்மை முழுமையாக ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வைப்பதோடு மட்டுமல்ல, நம்முடைய வாழ்வை வாழ வைக்கவும் செய்கின்றார். தூய ஆவியானவரை பற்றி பேசும்போது இறைமகன் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? நான் இந்த உலகத்தை விட்டு செல்வதற்கு முன்ன, மனித வாழ்வை முடித்து அவர் விண்ணகம் செல்வதற்கு முன்னதாக அவர் சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன், உங்களை அனாதைகளாக விட்டு விட மாட்டேன், உங்களை நான் கைவிட்டு விட மாட்டேன். நான் விண்ணகம் சென்ற பிறகு என் பெயரால் தந்தை அனுப்ப போகிற தூய ஆவியானவரான துணையாளரை உங்களுக்கு அனுப்புவேன். அவர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். அவர் உங்களுக்கு உண்மையை வெளிப்படுத்துவார். வெளிப்படுத்தி உண்மையின்படி வாழ்வதற்கு வேண்டிய சக்தியையும் அவர் தருவார். அந்த கிறிஸ்துவ வாழ்வு வாழ்வதற்கு வேண்டிய சக்தியையும் இந்த தூய ஆவியானவர் தருவார். இந்த தூய ஆவியானவரைத்தான் பெரியவர்களாகிய நாம் நாம் நம்முடைய உறுதி பூசல் நாள் அன்று நாம் பெற்றிருக்கின்றோம். இந்த உறுதி பூசல் என்பது அழியா முத்திரையை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அழியா முத்திரையை கொடுக்கக்கூடியது ஒன்றாக இருக்கின்ற தூய ஆவியானுடைய வல்லமையை நாம் பயன்படுத்த தவறும் போது அதனால் வருகின்ற நன்மைத்தனத்தை பெறாத மக்களாக இருக்கின்றோம். அதை உணர்ந்து தூய ஆவியிடம் வேண்டும் போது ஆண் தூய ஆவியானவர் நம்மில் செயல்படுகிறார். ஒவ்வொரு நாளும் புதியதை கொடுக்கின்றார், புதிய வாழ்வை கொடுக்கின்றார், புதிய சூழ்நிலையை ஏற்படுத்தி நல்ல கடவுளுக்கு உகந்த கடவுளுடைய பிள்ளைகளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக, நாம் வேண்டியதை விரும்பியதை பெற்று நிறைவாழ்வு வாழக்கூடிய பிள்ளைகளாக இந்த தூய ஆவியானவர் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த தூய ஆவியானவரைத்தான் இன்று நமது பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்கின்றோம். எனவே என் அன்பு மக்களே, நாம் நாம் பெற்றுக்கொண்ட அந்த தூய ஆவியானவரை நினைத்து பார்ப்போம், அவரிடம் வேண்டுவோம். ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்போது இந்த நாளை ஒப்பு கொடுத்து தூய ஆவியானவரை நம்மோடு நம்மோடு இருக்க அழைப்போம். அவர் நம்மோடு தான் இருக்கிறார். ஆனால் பல வேளைகளில் அவரை நாம் அறிவது கிடையாது. எந்த அளவுக்கு நம்மோடு இருக்கிறார், நம்மோடு இருந்து செயல்பாட்டுகிறார் என்றால் நமக்கு ஜெபிக்க கூட அவர்தான் கற்றுக் கொடுக்கிறார் என்று பவுலடிகளார் சொல்லுகிறார். ரோமியருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழு வரை உள்ள வசனத்தில் நாம் பார்க்கிறோம். தூய ஆவியார் நமது வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கிறார். வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கிறார். எதற்காக எப்படி நாம் இறைவனிடம் வேண்டுவது என்று நமக்கு தெரியாது. தூய ஆவியார் தாமே சொல் வடிவம் பெற முடியாத நம்முடைய பெருமூச்சுகளின் வாயிலாக நமக்காக பரிந்து பேசுகிறார். சில வேளைகளில் என்ன செய்வது, எப்படி பேசுவது, என்ன ஜெபம் செய்வது என்றே தெரியாமல் நாம் இருக்கின்ற போது நமது உணர்வுகளுக்கு வடிவம் கொடுப்பவராக, நமது மனதில் இருக்கின்ற சொல்ல முடியாத எண்ணங்களுக்கு, உணர்வுகளுக்கு உரு கொடுத்து அதை ஜெபமாக மாற்றி தந்தையிடம் எடுத்துச் செல்பவராக இந்த தூய ஆவியானவர் நம்மிடம் செயல்படுகின்றார். அதோடு மட்டுமல்ல, கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த தூய ஆவியானவர் கடவுளை அப்பா, தந்தா என்று அழைக்க நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதாவது தந்தையோடு பிள்ளைகளுக்குரிய உறவை இவர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அப்படி என்றால் நாம் நம்பிக்கை வாழ்வு வாழுகிறோம் என்று சொல்லுகின்ற போது அந்த நம்பிக்கையை நாம் நமதாக்கி, அந்த நம்பிக்கைக்கு நம்பிக்கையை அறிந்து நம்பிக்கை கொண்டாட்டத்தின் வழியாக பிறரோடு பகிர்ந்து வாழ்வதற்கு வேண்டிய அருளை இந்த தூய ஆவியானவர் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். எனவே நாம் பெற்றிருக்கின்ற அருளுக்கு நன்றி சொல்லுவோம். அதிலே பிரமாணிக்கமாக இருக்க, நிலைத்து நிற்க வேண்டுவோம். எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பதை காட்டி நமது நம்பிக்கையில் உறுதியடைந்து பிறரையும் அந்த நம்பிக்கையில் வாழ நாம் உதவி செய்வோம். ஆண்டவர் நம் எல்லோரையும் ஆசீர்வதித்து அவருடைய அருளால் நிரப்பட்டும். ஆமென்.